வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனல்ல ஓன் வீடியோ கண்டென்ட் போடலாம்னு சொல்லிட்டு ஒரு திங்கிங் இருக்கு. அதுக்கு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களோ அவங்க வந்து செம்ம டெரரா இருக்காங்க. எதுக்காக அவங்க இந்த மாதிரி டெரரானாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலக்கியாவுக்கு அந்த அளவுக்கு டெரர் ஆகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் அந்த எஸ்எஸ்கே தாங்க. அவன் எதுக்குடா இங்க வந்தான் மானம் கெட்டவன், அவன் சும்மாவே வந்தாலே பிரச்சனை மேல பிரச்சனை வலிச்சுன்னு வருவாங்களே, இப்போ என்னடா பிரச்சனை கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அவன் பிரச்சனை மேல பிரச்சனை ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வந்துனே இருக்கான். அதுல ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன பண்ணான் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா இந்த ப்ராஜெக்டை எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்லி விடுறான். இந்த மாதிரி கௌதமர் நிறைய காசு ஆட்டியா போட்டு வச்சுன்னு இருக்கான், அவன் ஒரு திருட்டு பையன், திருட்டு பையன் சார் அவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட போலீஸ் எல்லாம் இருந்துன்னு ஒரு பக்கம், ஓஹோ நானா அப்படியாப்பா அதை போறோமா இப்போ அவனை அரெஸ்ட் பண்றோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் அன்னைக்கு வர அங்க வந்து நம்ம கௌதமா பார்த்தா கௌதம் இருந்து எல்லாத்துக்கும் ப்ரூஃப் வச்சிருக்கா. அது பாரு, இந்த சொத்துக்கு, இந்த இதா இதுக்கு, இந்த அதுக்கு, இந்த இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆடாடாடா, அப்ப இதான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுதான் உடனே அங்க பாக்கணுமே. அந்த போலீஸ் எல்லாம் வந்து ஐயா மனுஷனே மனுஷனேன்னு சொல்லிட்டு காலையில இருந்து ஒரு பக்கம் ஆசை அங்க நல்லா சாப்பாடு எல்லாருக்கும் கரெக்டாக அந்த ஃபங்க்ஷன்ல பெரிய பெரிய ஆளெல்லாம் நான் யாரும் கூப்பிட விரும்பல. என்ன மாதிரி இருக்கிற எல்லாரும் நல்லா வயிறு ரொப்பிக்க சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணாருங்க. இதுதான் ஒரு பணக்காரனோட ரியாலிட்டி. கரெக்டாக ஏழ்மையிலேருந்து பணக்காரன் வரான் பார்த்தியா, அவனுக்கு தான் ஏழையோட கஷ்டம் தெரியுங்க. அதே டேரெக்டாக அப்பன் சொத்துல வரான் பார்த்தியா, அவனுக்கு ஒரு அவரை கொட்டையும் தெரியாது. லாஸ்ட்ல எல்லாரையும் புண்படுத்தின்னு இருப்பான். ஆனால் நம்ம கௌதம் பார்த்தீங்களா இப்போ ரொம்பவே அவர் பெரிய மனுஷன் உயர்ந்துட்டாரு. என் மனசுல எங்கேயோ நின்றுட்டாரு. இப்போ எல்லாருக்கும் ஒரு பக்கம் அன்னதானம் வழங்கின்னு இருக்காரு, ஒரு பக்கம் சிறப்பான ஃபங்க்ஷன் முடிஞ்சிருது. அப்படியே சும்மா கெஸ்ட்டு அவங்க வருவாங்க இவங்க வருவான்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துன்னு இருக்காங்க. இவரை எப்படி யார் முன்னேற்றி விட்டாரோ அவரை தான் வர வைக்கிறாங்க. அவர் தான் வந்தாங்க கட் பண்ணி விடுறாரு. இதுக்கப்புறம் நல்லபடியாக இவங்களோட ஆரம்பம் தொடங்குது. இந்த ஆரம்பம் தொடங்குறதை கெடுக்குன்னு இந்த எஸ்எஸ்கே அஞ்சலி எல்லாரும் வந்து அங்கே வைத்தியசல் பட்டு இருக்காங்க, கெடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த பைரவிக்கு உழுது பாருங்க, அடி லெஃப்ட் ரைட்டுன்னு பொழந்து கட்டுறாங்க பைரவியை. எதுக்குடா பைரவி அடிக்கணும், பைரவி தான் நல்லவளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த அஞ்சலி இருக்காளே அவ தான் உஸ்பித்தி விட்டு இருக்காளே, எப்படியாவது ஒண்ணு தாறுமாறா மாட்டி விட்டுறணும், அவ ஒரே அடியில அடிச்சு அப்படியே ஓரமா படுக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. பிளான் பண்ணதோட மட்டும் இல்லாம கரெக்டா அந்த அஞ்சலி இருக்கால அவர் இருந்து பைரவி கிட்ட இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. இதனால என்ன ஆகும், கடுப்பானவங்க ஓஹோ இப்படிதான் நடந்துன்னு இருக்கா, இதுதான் பிரச்சனை இந்த வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டா அந்த பிரச்சனை இதோட முடிவு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரே அடியா பிளான் பண்ணி நம்ம கௌதமுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு பைரவியை ரெடி பண்ணாங்க. பைரவி ரெடி ஆகுவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தா ரெடி ஆகலைங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி இதெல்லாம் ஒட்டு கேட்டு பைரவி பலா பலான்னு அடிச்சிடறாங்க. உன் புள்ள தானடி அவன், அவன் முன்னேறத்துல உனக்கு என்ன கஷ்டம், நம்ம புள்ள முன்னேறி நாம அதை தோத்தாலும் அது பிரச்சனை இல்லை, அது பெருமைன்னு நினைக்கணும். ஆனா நீ எல்லாம் ஒரு தாயடி, ஆனா இந்த மாதிரி கேடு கட்டேன்னா எப்போ உன் மனசுக்குள்ள வந்துச்சு அப்பவே நீ கௌதமுக்கு உண்மையாவே அம்மா இல்லை. கௌதம் அப்பவே சொன்னான் இந்த வீட்டில் யாரும் எனக்கு உண்மையெல்லாம் உண்மையான்னு சொல்லிட்டு இப்பதான் தெரிய வருது. அந்த மாதிரி தான் இந்த வீடும் இருக்கு, அதனால தான் விட்டு போய்க்கிறான். இதுதான் எனக்கு இப்பதான் புரிய வருது. உன்னோட பாசம் நேசம் எல்லாமே பொய், நீ ஒரு சுயநலவாதி, நீ உன்னோட வெற்றி கோசம் தான் கௌதம் இத்தனை நாள் யூஸ் பண்ணிருந்த, மற்றபடி கௌதம் உன்னை விட்டு போனதும் உன் சுயநலத்தை காட்டல, நீ எல்லாம் நல்ல வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்து. உடனே நான் என்ன பார்த்தா அப்படி சொல்லிட்டீங்க, நான் எல்லாமே கௌதம்காக தான் பண்ணிருக்கேன், இப்போ கூட என் கௌதம் தோக்கக்கூடாது, மற்றவங்க யாரும் சதி திட்டம் தீட்டக்கூடாதுன்னு தான் நானே தீட்டுற மாதிரி தீட்டி இந்த பிரச்சனை இதோட முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வச்சுன்னு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சேவ். நன்றி, வணக்கம். வந்தனம் வருகை தருக.